ஆ அம்மா அங்கதான் இருக்கீங்களா? அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு தாங்க.
பசிக்குதுன்னா போய் தோசை சுட்டு சாப்பிடு, சட்னிலாம் வச்சுட்டேன்.
அம்மா எனக்கு தோசை சுட தெரியாதுல்ல, எப்பவுமே நீங்க தானே சுட்டு தருவீங்க.
உனக்கு கை இருக்குல்ல கணேஷ், நீயே போய் தோசை சுட்டு சாப்பிட்டுக்க.
என்னாச்சுமா, எதுக்கு கோபமா இருக்கீங்க?
உன்னால அந்த ட்ரெயின் கேஸ்ல யார் உண்மையான அக்யூஸ்டுன்னு கண்டுபிடிக்க முடியல தானே? அதுக்கு தானே நீ தம்பியை மாட்டி விட பாக்குற. ஆ, நீ அவனை ஃபாலோ பண்ணது எல்லாம் எனக்கு தெரியும், தம்பி சொல்லிட்டான்.
ஐயோ அம்மா, நான் போலீஸ், எனக்கு டவுட் இருந்தா நான் விசாரணை பண்ணதான் செய்வேன். இதான் என் டியூட்டி, என் வேலை கூட.
அதுக்கு ஒண்ணுமே பண்ணாத உன் தம்பி மேல உனக்கு டவுட் வருதா?
இந்த வேலையில தம்பி அண்ணா என்னன்னு யாரையும் பார்க்க கூடாது. அக்யூஸ்ட்னா அவங்க அக்யூஸ்ட் மட்டும்தான். இப்போ தம்பி மேல எனக்கு டவுட் லைட்டா இருந்துச்சு, நான் என்னன்னு விசாரணை பண்ணேன்.
என்கிட்ட பேசாத கணேஷ், நீ திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருக்க. உனக்கு நம்ம தம்பி பத்தி தெரியாதா? அவன் ஒரு சின்ன பையனு.
ஐயோ அம்மா, நான் இப்போ கன்ஃபார்ம் அவன் தான் அக்யூஸ்ட் நான் சொல்லவே இல்லையே.
அம்மா எனக்கு பசிக்குது.
இருடா, உன் அருமையான அண்ணன் வந்திருக்கான், அவன்கிட்ட எல்லாம் கேளு. நீ எதுக்கு அமைதியா இருக்கா?
எனக்கு அவன்கிட்ட பேச விருப்பம் இல்லம்மா.
டேய் தம்பி, ஏன்டா கோவப்படுற? எனக்கு டவுட் வந்தனால தானே உன்னை விசாரணை பண்ணேன். இப்போ உன்னை தூக்கி நான் ஜெயில போட்டேனா?
அம்மா தோசை தாங்க.
நீ எதுக்கு இப்போ அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க? என் கிட்ட சொல்லிருக்கலாம்ல. இப்போ அம்மா என் மேல கோவப்படுறாங்க பாரு.
நீ பண்ண விஷயம் அப்படி இருந்துனா அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து.
சரி நீ இப்போ சொல்லு, எதுக்கு அந்த டீ கடைக்காரர்கிட்ட நான் வந்ததை யாரும் கேட்டாங்களா? போலீஸ் எதுவும் விசாரிச்சாங்களா? யார்கிட்டயும் நான் வந்தேன்னு சொல்லாதுங்க, அப்படி எதுக்கு நீ சொல்லி வச்சிருந்த? ஏன் அமைதியா இருக்க? வேற எதுக்கு ரெண்டு புது நம்பர் வாங்கியிருக்கா? ஆ,
எனக்கு தேவைப்பட்டுச்சு அதான் வாங்கினேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
எதுக்கு ஹோட்டல்ல போய் 400 இட்லி ஆர்டர் பண்ண?
எதுக்குன்னா உனக்கு இதெல்லாம்? ஓ, நீ விசாரிச்சதுல உனக்கு கிடைச்ச க்ளூவா?
டேய் ரமேஷ், சாப்பிடவா?
நம்ம தேவையில்லாம தம்பி மேல சந்தேகப்பட்டுட்டோமோ?
அண்ணா.
உள்ள வாடா.
அண்ணா, நீ எதுக்கு என் மேல சந்தேகப்பட்ட? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. உன்னோட எல்லா கேள்விக்கும் நான் ஆன்சர் சொல்றேன்.
டேய் அது நான் வந்து சும்மா.
இரு, நான் இருக்கட்டும், பரவாயில்ல. நான் உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்கேன். நான் இதுக்கு அந்த டீ கடைக்காரர்கிட்ட அப்படி கேட்டேனா, என்னை யாரோ ஒருத்தர் அங்கே பார்த்துருக்காங்களாம். என்னை பார்த்துட்டு இவங்கள மூவில ஹீரோவா நம்ம போடலாம் சொல்லி அந்த டீ கடைக்காரர்கிட்ட யாரு நான் அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அதான் அவங்க வந்தாங்களா, அவங்க வந்தா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு டிப்ஸ் 50 ரூபாய் கொடுத்தேன்.
யாருடா உன்னையா ஹீரோவா?
ஆமா, என்னோட ஸ்டைல் ரொம்ப பிடிச்சிருந்தான். அதான் ஒரு மூவில என்ன ஹீரோவா நடிக்க சொன்னாலும் நினைச்சிருக்காங்க. நான் அதுக்கு தான் அந்த சிம் கடைக்கு போய் 2 நம்பர் மாத்தினேன். நான் ஒருவேளை ஃபேமஸ் ஆயிட்டேன்னா எனக்குன்னு ஒரு தனியாக நம்பர் வேணும்ல, அதுக்கு தான்.
என்னடா சொல்ற, நிஜமாவா?
ஆமா, வேற எதுக்கு நான் அந்த ஹோட்டலில் போய் 400 இட்லி ஆர்டர் பண்ணேன்னா கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான்.
தம்பி, எனக்கு இது எதுவுமே தெரியாது. நீ என்ன உண்மையாவே நான் மன்னிச்சிரு.
ஐயோ இருக்கட்டும், நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நீ தூங்கு, நான் கிளம்புறேன், நாளை பார்க்கலாம்.
இப்படி போய் தம்பி தப்பா நினைச்சிட்டேனே, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா.
வாடா, கிளம்பிட்டியா?
ஆமா, காலையில என்ன சாப்பாடு?
காலையில எக்கும் ஓட்ஸும்.
ம் சரிம்மா. தம்பி எங்க?
அவன் எங்க போனான்னு தெரியல, ரூம்ல தூங்கிட்டு இருப்பானா இருக்கும். டேய், அவனை கூப்பிட்டுட்டு வரீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க. அம்மாக்கு ரேஷன் கடைக்கு வேற போகணும்.
தம்பி தம்பி.
கணேஷ், அவன் தூங்கிட்டு இருப்பானா இருக்கும், நீ ரூம்ல போய் தட்டி கூப்பிடு.
ம். ரமேஷ், டேய் ரமேஷ் இருக்கியா?
ஆ அண்ணா கூப்பிட்டியா?
ஆமாடா, அம்மா சாப்பிட வர சொல்லியிருந்தாங்க. நீ எங்க போயிருந்த?
அதுவா, என்னோட கார் வந்து வழியில நான் பார்க் பண்ணியிருந்தேன்னா அதான் கொஞ்சம் தள்ளி பார்க் பண்ணிட்டு வந்தேன். சரி அண்ணா வா, சேர்ந்து சாப்பிட போலாம்.
ம் சரிடா வா. இது என்னது? தம்பி தம்பி, உன்னோட பாக்கெட்ல இருந்து ஏதோ கீழே விழுது. ஏதோ டாக்குமெண்ட் பேப்பர் மாதிரி இருக்கு. இது அந்த ட்ரெயின்ல காணாம போனவங்க லிஸ்ட் தானே? இந்த லிஸ்ட் எப்படி இவன் கையில கிடைச்சு? எதுக்கு தம்பி கையில இருக்கு? இவன் ரூம்குள்ள வேற ஏதோ வச்சிருப்பானா? என்னால இதை நம்பவே முடியல. அப்போ நம்ம சந்தேகப்பட்டது எல்லாம் உண்மைதான். தம்பி தான் இது எல்லாத்துக்கும் காரணம். காணாம போனவங்க படம் கூட இங்க வச்சிருக்கான். மேப் போட்டு பிளான் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கான். எதுக்கு இப்படி தம்பி பண்ணணும்? அப்போ நம்ம சந்தேகப்பட்டது உண்மைதான். அவன் நேத்து எல்லாம் பொய் சொல்லியிருக்கான். என்னால இதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. தம்பி ஏன் இப்படி கெட்டவனா மாறினான்? அது என் கையால மாட்டு போறான். ஹலோ
சார், எங்க சார் இருக்கீங்க? பெரிய சார் வந்திருக்காங்க, நீங்க இப்ப கிளம்பி வாங்க, உங்க மேல கோபமா இருக்காரு.
சரி கான்ஸ்டபிள், நான் வாரேன். நீங்க போனை வைங்க.
Okay sir.
Madam என்னாச்சு? சார் வாராரா?
ஆமா வாராரு. ரொம்ப டல்லா பேசினாரு. வீட்டில் ஏதோ பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கேன்.
May I come in sir?
வாங்க.
சொல்லுங்க சார், கூப்பிட்டீங்களா?
இல்லை கணேஷ், நான் கூப்பிடல, சரியா?
என்னாச்சு சார்?
இது எவ்வளோ பெரிய கேஸு. நீங்கள் நைட் ஷிஃப்ட் பார்க்காம மார்னிங் ஷிஃப்ட் பார்த்துட்டு மட்டும் வேலைக்கு போயிட்டு வரீங்களா? ஆ, மேலே இருந்து எனக்கு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா என்ன பதில் சொல்லுவேன்? உங்களால் இந்த கேஸ் கூட கண்டுபிடிக்க முடியலையா? ஆ, முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரி தானே இந்த கேஸ் இருக்குது. எவ்வளோ ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ
சார் கோவப்படாதுங்க, எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
உங்களால் முடியாத அளவுக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணி தான் ஆகணும். எத்தனை ஃபேமிலி இதை நம்பி இருக்காங்க. உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணுமா?
இல்ல சார், புரியுது. இன்னும் ஒரு சான்ஸ் தாங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவோம். பக்கத்துல நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் என்னதான் நினைங்க கணேஷ், இன்னும் எனக்கு 2 டேட்ஸில் ஒழுங்காக இந்த கேஸ் முடிவாயிருக்கணும்.
Yes sir. Madam, சாரை பாருங்க.
ஆமாம், என்னாச்சு அவருக்கு? எதுக்கு இப்படி டல்லாக இருக்காரு? பெரிய சார் ரொம்ப திட்டிருப்பாரா இருக்குமோ?
இல்ல மேடம், பெரிய சார் திட்டுனா கூட இப்படி டல் ஆக மாட்டாரு.
கான்ஸ்டபிள், நம்ம போய் கேட்போமா?
ம் வாங்க.
சார்
சொல்லுங்க, என்னாச்சு?
என்னாச்சு சார்? ரொம்ப டல்லாக இருக்கீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா?
அப்படிலாம் இல்ல கான்ஸ்டபிள், நல்லா தான் இருக்கு. சார் தப்பா நினைக்காதுங்க. பெரிய சார் உங்களை ரொம்ப திட்டிட்டாரோ? இல்ல இல்ல, எப்பவும் போல தான் பேசினாரு. ஆமா, கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னும் லொக்கேஷனை ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார், ஒரு க்ளூவும் கிடைக்கல. சார் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் அப்புறம் வரோம்.
கான்ஸ்டபிள் இங்க வாங்க.
சொல்லுங்கள் சார்.
உங்க வீட்டுல கூட பிறந்தது யாரும் உண்டா இல்ல நீங்க மட்டுமா?
எனக்கு ஒரு தம்பி உண்டு.
தம்பி இருக்கானா? உங்களுக்கு அந்த தம்பியை ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமாம் சார். எதுக்கு கேட்குறீங்க?
இல்ல இல்ல, சும்மாதான். உங்க தம்பி சின்ன தப்பு பண்ணா மன்னிச்சு விட்டுருவீங்க, பெரிய தப்பு பண்ணா மன்னிப்பீங்களா?
சின்ன தப்பு பண்ணால் சொல்லி திருத்துவேன், பெரிய தப்பு பண்ணா தெரியல சார். பெரிய தப்புனா எப்படி கேட்குறீங்க?
பெரிய தப்புனா ஜெயில் வர வரைக்கும்.
சார் அப்படி பெரிய தப்பு பண்ணால் கண்டிப்பாக நான் அரெஸ்ட் பண்ணிடுவேன் சார், யாராக இருந்தாலும் சரிதான்.
ம் ஓகே கான்ஸ்டபிள், நீங்க போங்க. நான் சும்மா தான் கேட்டேன். என்னால இதை ஏத்துக்கவே முடியல. என்ன பண்ணன்னே தெரியல. நான் அம்மா கிட்ட எப்படி பதில் சொல்லுவேன்?
அண்ணா.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.